இப்போ நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்றங்களில் எங்களுக்கு முப்பத்தைந்து ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது. எங்களுடைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்த வகையில் இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி பொறுப்பெடுக்கவோ அல்லது ஆட்சியில் பங்கெடுக்கவோ நாங்கள் தயாராக இல்லை. எதிர்த்தரப்பில் இருந்து கொண்டு மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள், கொள்கை திட்டங்களுக்குத்தான் நாங்கள் ஆதரவளிக்கிற எண்ணத்தோடு இருக்கின்றோம். பெரும்பான்மையாக இருக்கின்ற சபைகளில் தாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு தங்களுக்கு ஆதரவு தர சொல்லி கேட்டிருந்தார். இந்த பொன் சிவகுமாரனது ஞாபகார்த்த நிகழ்வில் சந்தித்த போது நாங்கள் சந்திப்போம் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தார். இப்போ நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்றங்களில் எங்களுக்கு முப்பத்தைந்து ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது. எங்களுடைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்த வகையில் இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி பொறுப்பெடுக்கவோ அல்லது ஆட்சியில் பங்கெடுக்கவோ நாங்கள் தயாராக இல்லை. எதிர்த்தரப்பில் இருந்து கொண்டு மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள், கொள்கை திட்டங்களுக்குத்தான் நாங்கள் ஆதரவளிக்கிற எண்ணத்தோடு இருக்கின்றோம். அதாவது தங்களுக்கு ஆதரவு தேவை என்று கேட்டு பல தரப்பினர் உத்தியோகப்பற்றற்ற முறையில் எங்களோடு கதைத்திருக்கிறார்கள், கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உத்தியோகபூர்வமாக நேற்றைக்கு தமிழரசு கட்சியினர், அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணர் சிவஞானம் அவர்கள் இங்கு நேரில் வந்து சந்தித்து எங்களுடைய ஆதரவை கேட்டிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய முடிவை அறிவித்திருக்கின்றோம். அவருடைய கோரிக்கை நாங்கள் கட்சி மட்டத்தோடு கலந்துரையாடி விரைவில் அவருக்கு நாங்கள் எங்களுடைய முடிவுகளை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக சொல்லியிருக்கின்றேன். தாங்கள் தங்கள் தாங்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற சபைகளில் தாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு தங்களுக்கு ஆதரவு தர சொல்லி கேட்டிருந்தார்.
அதை நான் ஒரு உத்தியோகபூர்வமான சந்திப்பென்று என்னால் சொல்ல முடியாவிட்டாலும் நண்பர்கள் என்ற ரீதியில் நாங்கள் தொலைபேசியிலேயோ அல்ல சந்திக்கிற இடங்களில் நாங்கள் இதுகள் சம்பந்தமாக கலந்துரையாடி இருந்தோம். ரெண்டு நாட்களுக்கு முதல் இது இது தொடர்பாக கதைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். நான் கதைக்கலாம், நான் உங்களிடம் உங்களிடத்துக்கு வருகின்றேன் என்று நான் அவரிடம் சொல்லியிருந்தேன். பிறகு அடுத்த நாள் அவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இன்றைக்கு அந்த அந்த நாட் அந்த நாளுக்கு தன்னால் வந்து சந்திக்க முடியாத நிலைமை இருக்கிறபடியினாலும் இன்னொரு நாளில் நாங்கள் சந்திப்போம் என்று சொல்லியிருந்தார். அதே போல் நேற்றைக்கும் அந்த பொன் சிவகுமாரனது ஞாபகார்த்த நிகழ்வில் சந்தித்த போது நாங்கள் சந்திப்போம் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தார்.